இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. இந்த பதிவு ஒரு நல்லவர்கள் கையில் வந்து சென்றடையக்கூடிய வகையில் இறைவனோட அனுகிரகம் இருக்கு. இந்த பதிவானது மகர ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிரக மாற்றங்கள், கிரக பலன்கள் எப்படி ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றமாக மாற்றப்போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் இந்த பதிவை நம்ம பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறார். பெரிய நல்ல மாற்றமான பலனை கொடுக்கல. அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்க. கொஞ்சம் கவனமாக தாங்க இருந்தாகணும். ஏன்னா சனி பகவான் இந்த மாதிரி டைமில் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், பிரிவுகள் இதை போல் சூழ்நிலையை ஏற்படுத்துகிறார். வீட்டில் சண்டையே இல்லைங்க, நிம்மதியாக தாங்க இருந்துச்சு. இப்போல்லாம் கொஞ்ச நாளாகவே சண்டை வந்துக்கிட்டே இருக்குங்க. காரணமே புரியலைங்க, காரணம் இல்லாத சண்டைங்க. இதில் என்ன உப்புக்கு கூட பிரயோஜனம் இல்லைன்னுவாங்க. ஆனால் அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் மாற்றம் வரும்பொழுது அந்த மாதிரியான பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். நமக்கு புரியாது, ஏன் சண்டை வருது, எதுக்கு சண்டை வருதுன்னே புரியாது. அந்த இடத்துல என்ன தவறுன்னு கூட இருக்காது. அந்த தவறுக்கு அங்கே ஒரு தவறு கூட நடந்திருக்காது. சாதாரண சில விஷயங்கள், இயல்பாக நடக்க வேண்டிய சில விஷயங்கள் கூட பிரச்சனையாக, கோபமாக, சண்டையாக முடியறதா இதுதான் காரணம். கொஞ்சம் பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டிய இடம் இதுங்க. ஏன்னா கணவன் மனைவி இடையே கூட கொஞ்சம் வாக்குவாதங்களோ, பிரச்சனைகளோ, ஈகோவோ, மனக்கசப்போ வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நாம் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். அதை தான் இப்போ சொல்ல வரோம். எதுவுமே தெரியாமல் நம்ம எதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு இதுதாங்க பிரச்சனை, இப்படி இருக்கும், கொஞ்சம் அமைதியாக போங்கன்னா அமைதியாக போயிட போகிறாங்க, அந்த இடம் ஸ்மூத்தாக இருக்கும். அதுதான் இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து பலன்களை இதற்குத்தான் சொல்லுவது. பிரச்சனைகளை எளிமையாக நம்ம வந்து முடிச்சுக்கலாம், பெரிய அளவுக்கு கொண்டுட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நேரம் அப்படி தாங்க இருக்கும், என்ன பண்ணுறதுங்க, சண்டை வரதான் செய்யும். நாம் போயிடுவோம், பொறுத்து போயிட்டா அடுத்த நாள் சரியாயிடும்ன்ற எண்ணத்தோடு இப்போ செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. அதே போல் தொழில் போட்டிகள் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழிலில் ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட போட்டியாக மாறுவதற்கு இந்த சூழ்நிலை கொஞ்சம் உங்களுக்கு இருக்குது. மகர ராசிக்கு அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்குது. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தொழில் செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்குமானா இல்லை. இப்போ வேலைக்கு போகிறீங்கன்னா பக்கத்தில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், மேலதிகாரியாக இருக்கலாம், கரெக்டாக ஃபைலை மறந்து போயிருப்பீங்க, ஃபைலில் ஏதாவது சின்ன தவறு நடந்திருக்கலாம். அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால் தொழில் செய்யக்கூடிய இடம், அது ப்ரைவேட்டோ கவர்மெண்ட்டோ சொந்த தொழிலோ இல்லை பார்ட்னர்ஷிப்பில் செய்கிறீங்களோ, எதுவாக இருந்தாலும் தொழிலில் கொஞ்சம் கவனம், செய்யக்கூடிய செயல்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது.